நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஆஸ்ட்ரா மார்க் த்ரீ மிசைல் சம்மந்தமான முக்கியமான விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. நம்மளுடைய டிஆர்டிஓ வந்து சத்தமே இல்லாமல் ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு சாதனை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு தான் வந்துட்டு சொல்லணும். ஆஸ்ட்ரா மார்க் த்ரீ மிசைல் சம்மந்தமான முக்கியமான செய்திகள் வந்துட்டு இருக்கு. அது என்ன அப்படின்ற பார்த்துடலாம். அதற்கடுத்து நம்மளுடைய இந்தியன் ஆர்மி வந்து மீண்டும் சிலிகுரி காரிடார் பக்கத்தில் ஒரு மிகப்பெரிய மிலிட்ரி ட்ரில் வந்துட்டு பண்ணியிருக்கிறாங்க. அது என்ன, அதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்றதையும் உங்கள்கிட்ட நான் சொல்லிடுறேன். இந்த ரெண்டு டிஃபென்ஸ் நியூஸுக்கு போவதற்கு முன்னாடி இன்னொரு ஒரு முக்கியமான செய்தி உங்கள்கிட்ட நான் பேசி ஆகணும். மார்ச் ஆறாம் தேதி நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டர் லண்டனுக்கு போயிருந்தப்போ சேத்தம் ஹவுஸ் அப்படின்ற ஒரு இடத்துல பேசுகிறாரு. அப்போது அவர் பேசிகிட்டு இருந்த அந்த இடத்துக்கு வெளியே காலிஸ்தான் பயங்கரவாதிகள் போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. இந்தியாவுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பிட்டு காலிஸ்தான் கொடியோட இந்திய கொடியை கிழிக்கிறது இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டர் இருக்கக்கூடிய அந்த இடத்துல, அவர் ஒரு முக்கியமான நிகழ்வுக்கு வந்திருக்கக்கூடிய அந்த இடத்துல யுனைடெட் கிங்டம் அந்த போராட்டத்தை அலோவ் பண்ணதே மிகப்பெரிய தப்பு. கேட்டால் ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச், டெமோக்ரஸி அப்படின்னு சொல்லிட்டு கம்பி கட்டுற கதையெல்லாம் வந்துட்டு சொல்லுவாங்க. சரி, அலோவ் பண்ணிட்டானுங்க. இதற்கு அடுத்து நடந்தது தான் மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. அதை எப்படி டைஜஸ்ட் பண்ணிக்கிறது அப்படின்னே தெரில. நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டர் அந்த இடத்துல இருந்து வெளியே வரப்போ ஒரு காரில் வந்து போகிறப்போ அந்த காரை ஒரு காலிஸ்தானி ஓரத்தில் போராட்டம் பண்ணிட்டு இருந்தவன், ரோட்டோரத்தில் நின்று இருந்தவன் இந்திய கொடியை அப்படியே எடுத்துகிட்டு வந்து அவருடைய காரை மறித்து கிழிக்கிறான். இப்போ அப்புறம் போலீஸ்காரங்க அவனை அந்த இடத்துல இருந்து கொண்டு போகிறாங்க. இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலிஸ்தான் பயங்கரவாதியை ஓட விட்டுட்டு, அதான் முன்னாடியே அவனை தடுத்துருக்கலாம், போலீஸ்காரங்க அவனை ஓட விட்டுட்டு அதுக்கப்புறம் அவன் பின்னாடி ஓடி போய் அவனை பிடிச்சி இழுத்துட்டு வர்றாங்க. ஸோ அவங்களுக்கு அந்த காவல்துறை துறையினருக்கு மேலேருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வந்திருக்கும் போல இருக்குது, போராட்டக்காரர்கள் அப்படி நீங்கள் தடுக்க வேணாம், கிட்ட அந்த இடத்துக்கிட்ட போனால் நீங்கள் போயிட்டு அப்புறம் போய் பிடிச்சி கூட்டிகிட்டு வாங்க, முன்கூட்டியே அவங்கள வந்து பயங்கரமாக கட்டுப்பாட்டு கீழே வச்சிருக்காதீங்க, பிளாக் பண்ணி வச்சிருக்காதீங்க அப்படின்னு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்திருக்கும் போல இருக்குது. திட்டமிட்டு யுனைடெட் கிங்டம் அரசாங்கமே இதுக்கு வந்து அனுமதி அளித்த மாதிரி இதை வந்து அரங்கேற்றின மாதிரி வந்து தெரியுது. நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டர், நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க, நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டரினுடைய காரை வந்துட்டு மறிக்கிறாங்க. நீங்கள் நினச்சி பாருங்கள், அந்த காலிஸ்தான் பயங்கரவாதி கிட்ட கையில் ஒரு கிரனேட் இருந்திருந்தா, ஒரு துப்பாக்கி இருந்திருந்தா, இல்லை நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டர் அந்த இடத்துல வாகனத்துலேருந்து வெளியே இறங்குறாரு, அப்போ அவரை போயிட்டு வந்து தாக்க முற்பட்டிருந்தா, ஒரு ந நைஃப் இருந்திருந்தா, ஒரு சூசைட் பாம்பர் அவன் இருந்திருந்தா, ஃபஸ்ட்டு எப்படி நடந்தது, இதுக்கு எப்படி வந்து யுனைடெட் கிங்டம் இடம் கொடுத்தாங்க அப்படின்ற நினச்சி பார்க்குறப்பவே ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. இதற்கு நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி ஒரு கண்டன அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. அஸ் யூஷுவல் வழக்கமாக வந்து ஒரு பயங்கரமான ஸ்டேட்மெண்ட் வந்துட்டு போடுவாங்க. அதோட நம்மளுடைய செயல்பாடுகள் பெரும்பாலான விஷயங்களில் முடிஞ்சிருது. நம்மளுடைய foreign ministry spokesperson Randhir Jaiswal அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, யுனைடெட் கிங்டம் தொடர்ச்சியாக எக்ஸ்ட்ரீமிஸ்ட் ஆர்கனைசேஷனுக்கு, பயங்கரவாத ஆர்கனைசேஷனுக்கு இடம் கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டர் வாகனத்தை மறித்து நடந்த அந்த போராட்டம், அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அவங்க எப்படி செயல்படுறாங்க அப்படின்றத பொறுத்து தான் நாங்கள் வந்து தீர்மானிப்போம், யுனைடெட் கிங்டம்னுடைய அந்த வார்த்தைகளை வந்துட்டு நாங்கள் மதிப்போம் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி சொல்லியிருக்கிறாங்க. அஸ் யூஷுவல் இது ஒரு வீக் ஸ்டேட்மெண்ட்டாக தான் வந்துட்டு நான் பார்க்குறேன். இது யுனைடெட் கிங்டம் செய்வது முதல் முறை அல்ல. ஏற்கனவே இந்தியன் ஹை கமிஷனுடைய கொடியை வந்துட்டு அவங்க ஸ்நாச் பண்ண முயற்சி பண்ணுது, அதை சக்ஸஸ்ஃபுல்லாக ஒருத்தர் தடுத்து நிறுத்தி ஸ்டாப் பண்ணிட்டார். ஆனால் ஹை கமிஷனை வந்து அட்டாக் பண்ணுற லெவலுக்கு சுற்றி சூழ்ந்துட்டாங்க. ஸோ இவ்வளோ விஷயங்கள் தொடர்ச்சியாக எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா யுனைடெட் கிங்டமில் நடக்குது, அமெரிக்காவில் நடக்குது, கனடாவில் நடக்குது. இன்னும் ஒரு சில சமயங்கள் நியூசிலாண்ட்லேயும் ஆஸ்திரேலியாலையும் வந்துட்டு நடக்குது. இந்த ஐந்து நாடுகளுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபைவ் ஐஸ் அப்படின்ற அந்த ஒரு இன்டெலிஜென்ஸ் நெட்ஒர்க்கில் இருக்கக்கூடிய நாடுகள். அதாவது இந்த அஞ்சு நாடுகளுக்கும் இடையில ஒரு டீப் இன்டெலிஜென்ஸ் கனெக்ஷன் வந்துட்டு இருக்கு. இந்த அஞ்சு நாடுகளினுடைய அஜெண்டாவுமே வந்து பார்த்தீங்கன்னா டெமோக்ரஸி அப்படின்ற அந்த பேரில் நிறையா விஷயங்களை மற்ற நாடுகளை போட்டு வந்துட்டு நெருக்கடிக்குள்ளாக்குவது, மற்ற நாடுகளை பிளாக்மெயில் பண்ணுவது. ஸோ அப்படி இந்தியாவை இந்த காலிஸ்தான் விஷயத்தில் இவங்க வந்து பிளாக்மெயில் பண்ண முயற்சி பண்ணி வந்துட்டு இருக்காங்க. நம்மளுக்கு ஒரு இடையூறை வந்து தொடர்ச்சியாக வேண்டுமென்றே கொடுத்து வந்து கொண்டிருக்கிறார்கள். கண்டிப்பாக இதற்கு மிகப்பெரிய ஒரு பதிலடியை, ஒரு ரெஸ்பான்ஸை நம்ம போட்டால் மட்டும்தான் இவனுக்கு ஓரளவாவது இவங்களுடைய ஆக்ஷன்ஸில் மாற்றம் அப்படின்றது ஏற்படும். ஆனால் நம்ம அந்த அளவுக்கு இன்னமும் பெருசாக ஒன்றும் பண்ணலை அப்படின்னு தான் வந்துட்டு நான் சொல்லுவேன். ஒரு சாஃப்ட் டிப்ளமசியை தான் இன்னமும் நம்மளுடைய அரசாங்கம் கையாண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு ஃபாரின் மினிஸ்டரினுடைய வாகனத்தை வந்து மறிக்கிறது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய திருட்டு. நீங்கள் அமெரிக்காக்காரன் பாருங்கள், ஜெலன்ஸ்கி வந்துட்டு அங்கே கொஞ்சம் எதிர்த்து பேசினதுக்கு என்னமா வந்து வச்சு செஞ்சு அனுப்பிச்சாங்க. இதே மாதிரி யுனைடெட் கிங்டமினுடைய ஃபாரின் மினிஸ்டர் வர்றப்பையோ அங்கே அங்கே இருக்கக்கூடிய ஒரு சில டிப்ளமேட்ஸ் வர்றப்பையோ நீங்கள் ஏதாவது வந்துட்டு பண்ணுங்கள், காட்டாமல் பேசுங்க, அவங்களுடைய வாகனத்தை வந்து காக்க வைங்க, ஃப்ளைட் அவங்க வந்து இறங்குறப்ப யாரையுமே ரிசீவ் பண்ணாமல் வாகனம் அனுப்பாமல் ஒரு சம்திங் ஒரு சிம்பாலிக்காக ஏதாவது காமிச்சா அந்த மாதிரி ஒரு தொடர் நடவடிக்கைகள் இருந்தால் மட்டும்தான் அவனுக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபோர்ஸாக வந்துட்டு இந்தியா மாறணும். ஸோ அதான் ஒரே நோக்கம். இந்த அஞ்சு நாடுகளை தவிர வேறு எந்த நாட்டிலையுமே காலிஸ்தானிகள் இந்த மாதிரி போராட்டத்தை நிகழ்த்துவதில்லை, இந்தியாவுக்கு எதிராக வந்துட்டு கொடி பிடிப்பதில்லை. இந்த அஞ்சு நாடுகளில் வேண்டுமென்றே இந்தியாவுக்கு எதிராக இந்த விஷயத்தை அந்த ஃபைவ் ஐஸ் அப்படின்ற அந்த இன்டெலிஜென்ஸ் நெட்வொர்க் வந்து அரங்கேற்றி வந்துட்டு இருக்கிற மாதிரி தெரியுது நண்பர்களே. இது நம்மளுடைய அரசாங்கத்துக்கும் தெரியும், தக்க நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்புவோம். இதை பற்றி நான் ரொம்ப நேரம் பேசிட்டேன் நான் நினைக்கிறேன். இப்போ நான் ரொம்ப முக்கியமான செய்திக்கு வந்துட்டு நான் வர்றேன். காண்டிவா அப்படின்ற அந்த ஆயுதம், அதனுடைய பேரை இப்போ தான் நிறைய பேர் முதல் முறையாக கே கேள்விப்படுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். காண்டிவா அப்படின்றது எதனுடைய பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Astra Mark three air to air மிசைலினுடைய பேர் தான் காண்டிவா அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்கிறாங்க. காண்டிவா அப்படின்றது அர்ஜுனரினுடைய அந்த அம்பு, அது காண்டிவாம் அப்படின்னு சொல்லி தமிழில் சொல்லுவாங்க. ஸோ இந்த ஆஸ்ட்ரா மார்க் த்ரீ மிசைல் வந்து இப்போது சோதனையில் இருக்குது. ஸோ இப்போ டெவலப்மெண்ட்டுக்கு வந்துட்டு வந்துருச்சு. ஒரு மிசைல் டெஸ்ட் வந்து கூடிய விரைவில் நடக்க போவதாக செய்திகள் வந்து வந்திருக்கு. மார்ச் பன்னெண்டாம் தேதியிலேருந்து மார்ச் பதிமூணாம் தேதி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டிஆர்டிஓ வந்து நோட்டீஸ் டு ஏர்மேன் வந்து விடுத்திருக்கிறாங்க. பே ஆஃப் பெங்காலில் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் கிட்டத்தட்ட நானூற்றி பதினஞ்சு கிலோமீட்டர் அந்த ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் நோட்டீஸ் டு ஏர்மேன் விடுத்திருக்கிறாங்க. ஒரு மிசைல் டெஸ்ட்டுக்காக நம்ம நோட்டாம் எடுத்துருக்குறோம்ல, நோட்டீஸ் டு ஏர்மேன் எடுத்துருக்கோம்ல. ஸோ அது எதற்கு, எந்த மிசைலுக்கு அப்படின்ற ஒரு பெரிய ஒரு கேள்வி எழுந்திருக்கு. ஒரு பெரிய ஆவலில் டிஃபென்ஸ் லவர்ஸ் எல்லாருமே பேசி வந்துட்டு இருக்காங்க. எல்லாம் ரெண்டு விஷயம் சொல்கிறாங்க. ஒன்று, பிரம்மோஸ் மிசைலினுடைய அந்த சோதனையாக இருக்கலாம், அப்படி இல்லாட்டி ஆஸ்ட்ரா மார்க் த்ரீ மிசைலினுடைய சோதனையாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே நம்ம Astra Mark one air to air மிசைலை இண்டெக்ட் பண்ணியாச்சு. அதனுடைய ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து கிலோமீட்டர். தேஜஸ்லேயும் சூக்காய் போர் விமானத்துலையும் அதை இண்டெக்ட் பண்ணியாச்சு. அடுத்து ஆஸ்ட்ரா மார்க் டூ வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய அந்த ட்ரையல்ஸ் எல்லாமே, ஃபீல்ட் ட்ரையல்ஸ் எல்லாமே முடிஞ்சிருச்சு. அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதை இண்டெக்ட் பண்ணுவாங்க, கூடிய விரைவில் இண்டெக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதனுடைய ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது கிலோமீட்டர். ஸோ இப்போது இந்த ஏர் டு ஏர் மிசைலை பற்றி நான் சொல்லிடுறேன். அந்த ஏர் டு ஏர் மிசைல் வந்து ஒரு போர் விமானத்துலேருந்து இன்னொரு போர் விமானத்தையோ, இன்னொரு எதிரிகளினுடைய பாமர் ஏர்கிராஃப்டையோ, டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராஃப்டையோ, இன்னொரு ஏரியல் அசெட் இல்லை அவாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களே இது. ஸோ இதை தாக்கி அழிப்பதற்கு ஸோ ஒரு ஃபைட்டர் ஜெட் இன்னொரு ஃபைட்டர் ஜெட்டை கொல்லக்கூடிய அந்த ஆப்ஷன் எது அப்படின்னா அந்த ஏர் டு ஏர் மிசைலின் மூலமாகத்தான். இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ஆயுதம். ஒரு ஏரியல் வார்ஃபேரில் ஒரு போர் விமானத்தினுடைய அந்த ஏர் டு ஏர் மிசைலினுடைய அந்த ரேஞ்ச் வந்து அந்த போர் விமானத்தினுடைய அந்த வெற்றியை தீர்மானிக்கும் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். ஸோ இப்போ பாகிஸ்தான் வந்து எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானத்தை வச்சு வந்து நம்மளுடைய எல்லை பக்கம் வந்து குண்டுகளை வந்து போடுறாங்க. பதிலுக்கு நம்மளுடைய அபிநந்தன் அவர்களுடைய மிக் போர் விமானம் போகுது அப்படின்னா மிக் போர் விமானத்தில் இருக்கக்கூடிய அந்த ரஷ்யன் ஏர் டு ஏர் மிசைலினுடைய ரேஞ்ச் வந்து எண்பது கிலோமீட்டர் சம்திங் தான், எண்பது டு தொண்ணூறு. ஆனால் எஃப் சிக்ஸ்டீனில் இருக்கக்கூடிய அந்த ஆம்ராம் ஏர் டு ஏர் மிசைலினுடைய ரேஞ்ச் வந்து நூற்றி இருபது கிலோமீட்டர். ஸோ இப்போ எதுக்கு சுப்பீரியாரிட்டி இருக்கும்? ஸோ இதான் இங்கே முக்கியமான விஷயம். ஸோ இப்போ நம்மளுடைய பெரும்பான்மையான ஃபைட்டர் ஜெட்ஸில் ஆஸ்ட்ரா மார்க் ஒன்றை நம்ம பொருத்திட்டோம். ஒரு நூற்றி பத்து கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்குது. அது வந்து ஓரளவுக்கு ஓகே. இப்போ தான் ஒரு டீசெண்டான ஒரு லெவலில் வந்து இருக்குது. Russian air to air missiles நம்ம பெரும்பான்மையான மிக் டுவெண்ட்டி நைன் அப்புறம் எஸ்யூ தேர்ட்டி இதில் வச்சிருந்ததோட ரேஞ்ச் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஹண்ட்ரடுக்கு மேலே வந்துட்டு கிடையாது நண்பர்களே. ஸோ இப்போ நம்ம ஆஸ்ட்ரா மார்க் ஒன்றுக்கு வந்துட்டு வந்துட்டோம். ஸோ இப்போ இந்த ஆஸ்ட்ரா மார்க் டூவும் ஒரு பெரிய அட்வான்டேஜ் நம்மளுக்கு கொடுக்க போகுது. நூற்றி நாற்பது கிலோமீட்டர் நான் சொன்னேன். மெட்டியார் ஏர் டு ஏர் மிசைலினுடைய ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூறு கிலோமீட்டர். அது வந்து மிகப்பெரிய அட்வான்டேஜ், சரிங்களா? அது வந்து ரஃபேல் போர் விமானத்தில் இருக்குது. நம்மளுக்கு ஒரு பெரிய எட்ஜ் வந்துட்டு அது கொடுக்குது. இப்போது ஆஸ்ட்ரா மார்க் த்ரீ நம்ம இப்போ டெவலப்மெண்டல் ட்ரையல்ஸில் வந்துட்டு இருக்குல்ல, அதில் கிரவுண்ட் டெஸ்டிங்லாம் வந்துட்டு பண்ணிட்டாங்க. அடுத்து ஃபைட்டர் ஜெட்டில் கூடிய சீக்கிரம் டெஸ்ட் வந்துட்டு நடக்க போகுது. ஸோ இந்த Astra Mark three air to air மிசைலினுடைய range வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட முந்நூற்றி ஐம்பது கிலோமீட்டர், முந்நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் ரேஞ்சு. நீங்கள் கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்கள். ஸோ இதை சக்ஸஸ்ஃபுல்லாக டிஆர்டிஓ வந்து டெவலப் பண்ணி கூடிய சீக்கிரம் இண்டக்ஷனுக்கு கொண்டு வந்தாங்க அப்படின்னா ஏரியல் வார்ஃபேரில் நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜ் வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த ஏர் டு ஏர் மிசைல் வந்து பார்த்தீங்கன்னா solid fuel ducted ramjet propulsion system, அதாவது எஸ்எஃப்டிஆர் அப்படின்ற சிஸ்டமின் மூலமாக செயல்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் அதனால் இதனுடைய ஸ்பீடு வந்து கிட்டத்தட்ட நாலு மேக் வரைக்கும் வந்துட்டு போகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால் நிறைய advanced fighter jets three Mach ஸ்பீடில் பறக்கக்கூடிய ஃபைட்டர் ஜெட்ஸை கூட இந்த மிசைல் வந்து துல்லியமாக தாக்கி அளிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. முந்நூற்றி நாற்பது கிலோமீட்டர் ரேஞ்ச் வந்து இருபது கி இருபது கிலோமீட்டர் உயரத்தில் அந்த ஆல்டிடியூடில் இருக்கிறப்போ, இதே இது ஆல்டிடியூட் லோவாக இருக்குது, விமானம் வந்து கொஞ்சம் தாழ்வாக பறக்குது, ஒரு எட்டு கிலோமீட்டர் உயரத்தில் பறக்குது அப்படின்னா அப்போ வந்து இதனுடைய ரேஞ்ச் குறையும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நூற்றி தொண்ணூறு கிலோமீட்டராக குறையும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு ஏர் டு ஏர் மிசைலை நம்ம வந்து கூடிய சீக்கிரம் இண்டக்ஷனுக்கு டெவலப்மெண்ட் பண்ணி இண்டக்ஷனுக்கு கொண்டு வந்தோம் அப்படின்னா அது சீனாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் மிகப்பெரிய ஒரு தலைவலியாக இருக்கும். எப்படி ஒரு S four hundred air defence system வந்து பயங்கரமான ஒரு ஏரியாவை கவர் பண்ணுதோ, எதிரிகளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலை கொடுக்குதோ, அதே மாதிரியே இந்த ஆஸ்ட்ரா மார்க் த்ரீ வந்து ஒரு மிகப்பெரிய பயத்தை வந்து கொடுக்கும். இன்னொரு பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா இந்த ஆஸ்ட்ரா மிசைல் சீரிஸ் எல்லாமே நம்மள்ட்ட இருக்கக்கூடிய சூகாய் போர் விமானம், தேஜாஸ் போர் விமானத்தில் ஈஸியாக இன்டெகிரேட் பண்ணிக்கலாம், இமீடியட்டாக வந்துட்டு இன்டெகிரேட் பண்ணிக்கலாம், மாஸ் ப்ரொடக்ஷன் வந்துட்டு பண்ணலாம். ஸோ இப்போ ஆஸ்ட்ரா மார்க் டூ மிசைலே எதிரிகளுக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலை கொடுக்க போகுது அப்படின்னு தான் வந்துட்டு நான் சொல்லுவேன். இப்போது பிஎல்ஏ வச்சிருக்கக்கூடிய, பாகிஸ்தான் வச்சிருக்கக்கூடிய அந்த ஏர் டு ஏர் மிசைல்ஸினுடைய பெரும்பான்மையான மிசைல்ஸினுடைய ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது கிலோமீட்டர் தான். சைனா வந்து அவங்களுடைய அந்த பிஎல் பதினஞ்சு ஏர் டு ஏர் மிசைலை பெரிய அளவுக்கு மிகைப்படுத்தி வந்து சொல்கிறாங்க. அதனுடைய ரேஞ்ச் வந்து முந்நூறு கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது அவங்களுடைய அட்வான்ஸ்டு ஃபைட்டர் ஜெட்டில் சீனா வச்சிருக்கிறாங்க. ஸோ அது தவிர்த்து பெரும்பான்மையான பாகிஸ்தான் சீனா ஃபைட்டர் ஜெட்ஸினுடைய ஏர் டு ஏர் மிசைல் ரேஞ்சை ஆஸ்ட்ரா மார்க் டூவே பயங்கரமாக வந்து ஓவர் பவர் பண்ணும். ஆஸ்ட்ரா மார்க் த்ரீ வந்துருச்சு அப்படின்னா சொல்லவே வேணாம் நண்பர்களே. எப்படி ஃபிஃப்த் ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஜெட் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறதோ அதே மாதிரியே இந்த beyond visual range air to air missile அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, பிவிஆர் மிசைல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது மிக முக்கியமான ஒரு ஏவுகணையாக பார்க்கப்படுகிறது. அமெரிக்கா கிட்ட இருக்கக்கூடிய அந்த பிவிஆர் மிசைலினுடைய ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பது kilometre, A I M one seven four அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து பிரான்சினுடைய அந்த மெட்டியார் மிசைல் ரொம்ப பாப்புலரு, அது வந்து கிட்டத்தட்ட இரநூறு கிலோமீட்டர் ரேஞ்சு. அப்புறம் சைனாவினுடைய அந்த பிஎல் பதினஞ்சு air to air missile. So இந்த வரிசையில் ஆஸ்ட்ராவினுடைய மார்க் த்ரீயும் கூடிய விரைவில் வரும் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் நம்பிக்கை வச்சுருக்கிறாங்க. இப்போது நடக்கக்கூடிய அந்த மிசைல் டெஸ்ட்டு மார்ச் பன்னெண்டு பதிமூணு வந்துட்டு நடக்குதுல்ல, அது காண்டிவா மிசைலினுடைய சோதனையாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்மளுடைய டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ் வந்து எந்த மிசைலினுடைய சோதனை அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வாயை திறக்கலை, ரொம்ப அப்படியே வாயை மூடி வச்சுட்டு ரொம்ப டைட் லிப்டாக வந்துட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக இந்த மிசைலாகத்தான் இருக்கும் அப்படின்னு பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு நண்பர்களே. ஸோ ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். இதுக்கு அடுத்து இப்போ இன்னொரு ஒரு டிஃபென்ஸ் நியூஸுக்கு வந்துட்டு நான் வர்றேன். என்னென்னா நம்மளுடைய இந்தியன் ஆர்மியினுடைய ட்ரைசக்தி கோர். ஸோ அந்த யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தான் சிலிகுரி காரிடாரையும் சிக்கிமையும் டிஃபெண்ட் பண்ணணும் ஒரு போர் சூழலில், சரிங்களா? இப்போ அவங்க இப்போ ரீசெண்டாக தான் ஒரு லைஃப் ஃபயர் ட்ரில் வந்துட்டு கண்டக்ட் பண்ணாங்க போன மாதம் நான் நினைக்கிறேன். ஸோ இப்போ அதற்கப்புறம் நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய டி நைன்டி டேங்க்ஸ், இந்தியன் ஆர்மிகிட்ட இருக்கக்கூடிய அட்வான்ஸ்டு டேங்கான ரஷ்யாவினுடைய அந்த டி நைன்டி டேங்க்ஸை வச்சு மிகப்பெரிய ஒரு லைஃப் ஃபயர் ட்ரில் வந்துட்டு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இங்கே என்ன கான்செப்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டி நைன்டி டேங்க்ஸ் வந்து இப்போ நம்மகிட்ட இருக்கக்கூடிய அந்த இண்டிஜினஸாக நம்ம ரீசெண்டாக டெவலப் பண்ணியிருப்போம்ல சர்வைலன்ஸ் சிஸ்டம், ட்ரோன்ஸு, ஸோ அதோட எப்படி காம்பினேஷனில் வேலை செய்யுது. ரீசெண்டாக ஆத்மநிர்பர் பாரத் திட்டத்தின் மூலமாக அந்த அஜெண்டாவில் நம்ம நிறைய உள்நாட்டிலேயே நிறைய டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வந்துட்டு நம்ம தயாரிக்கிறோம். ஸோ அதை வந்து நம்மளுடைய டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸோட இன்டெகிரேட் பண்ணுறப்போ அது எப்படி செயல்பாடுகள் இருக்குது அப்படின்றத பார்க்கணும். ஒரு ட்ரோன் வந்து ஒரு ரியல் டைம் லொக்கேஷனை கொடுக்குது அப்படின்னா அதை வந்து இந்த டி நைன்டி டேங்க்ஸ் எப்படி ரிசீவ் பண்ணிக்குது, ஸோ அதுக்கப்புறம் டி நைன்டி டேங்க்கினுடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, நம்ம இண்டிஜினஸாக டெவலப் பண்ண அந்த anti tank guided missile T ninety டேங்க்லேருந்து எப்படி செயல்படுது அப்படின்னு சொல்லி இப்போ இருக்கக்கூடிய அந்த மாடர்ன் டெக்னாலஜிஸை டி நைன்டி டேங்க்ஸோட இன்டெகிரேட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் மிகப்பெரிய ஒரு லைவ் ட்ரில்லை நம்மளுடைய இந்தியன் ஆர்மியினுடைய ட்ரைசக்தி கோர் யூனிட் வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த சிலிகுரி காரிடாரை போர் சூழல் எப்படி டிஃபெண்ட் பண்ணுறது, மிகப்பெரிய ட்ரில் வந்துட்டு அவங்க பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த ட்ரில் வந்து எதோட ஒப்பிட்டு பார்க்கலாம், எதோட கம்பேர் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க அப்படின்னா, எக்ஸசைஸ் டெவில் ஸ்ட்ரைக் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று நம்மளுடைய இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் வந்துட்டு பண்ணாங்க. டக்குன்னு ஒரு இடத்துல ஸ்பெஷல் ஃபோர்ஸஸ் அனுப்பிச்சு ரேப்பிடாக டெப்ளாய்மெண்ட் பண்ணுறது, ரேப்பிடாக ஒரு சில இடத்தின் மேலே ப்ரிசிஷன் ஸ்ட்ரைக் வந்துட்டு பண்ணுறது, அதாவது துல்லியமாக டக்குன்னு தாக்குதல் நிகழ்த்துறது. ஸோ இதை தான் எக்ஸசைஸ் டெவில் ஸ்ட்ரைக்கில் வந்து இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் வந்துட்டு பண்ணாங்க. அதே மாதிரியே இந்தியன் ஆர்மியினுடைய இந்த டி நைன்டி டேங்க்ஸ் இமீடியட்டாக ஒரு டெப்ளாய்மெண்ட்டில் ஒரு மாடர்ன் வார்ஃபேரில் எப்படி வந்து செயல்படுது, உள்நாட்டில் டெவலப் பண்ண அந்த விஷயங்களை வச்சு எப்படி செயல்படுது அப்படின்னா இந்த சோதனை வந்து நடந்திருக்கு நண்பர்களே. ஸோ சிலிகுரி காரிடாருக்கோ சிக்கிம்க்கோ ஒரு பெரிய த்ரெட் வந்தது அப்படின்னா இம்மீடியட்டாக ட்ரைசக்தி காப்ஸ் வந்துட்டு ஒரு பயங்கரமான ஒரு அஃபென்சிவாக ஒரு பயங்கரமான ஒரு ஸ்ட்ரைக்கை எதிரிகள் மீது வந்துட்டு போடுவாங்க. ஸோ தொடர்ச்சியாக இந்தியன் ஆர்மி வந்து இந்த விஷயத்தில் ரொம்பவே தெளிவாக வந்துட்டு இருக்கிறாங்க, பயங்கரமாக ப்ரிப்பேர்டாக இருக்கணும் அப்படின்றதுல ரொம்ப கிளியராக வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ நாளைக்கே சீனா வந்து சிலிகுரி காரிடார் பக்கம் ஏதாவது அசம்பாவிதம் பண்ணணும், ஏதாவது செய்யணும்னு நினச்சா கூட நம்மளுடைய இந்தியன் ஆர்மியினுடைய அந்த ஃபயர் பவரை, இந்தியன் ஆர்மியினுடைய அந்த சக்தியை அவங்க எதிர்கொண்டாகணும். அதில் சீனா படுதோல்வி அடைவாங்க அப்படின்றது எந்தவித சந்தேகமும் இல்லாமல் வந்துட்டு நான் சொல்லுவேன். ஏன்னா சைனாவினுடைய அந்த காம்பேட் கேப்பபிலிட்டி, அவங்களுடைய அந்த பேட்டில் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்றது ஒன்றுமே இல்லை, சுத்தமாக ஜீரோ அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம் நண்பர்களே. அவங்க முழுக்க முழுக்க டெக்னாலஜியும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும் மட்டும்தான் வந்துட்டு நம்பி இருக்கிறாங்க. ஸோ அது ஒரு போர் சூழலில் முழுமையாக கை கொடுத்துறாது அப்படின்றது இந்த இடத்துல நான் சொல்லிக்குவேன். நம்மள்ட்ட இருக்கக்கூடிய டி நைன்டி டேங்க்ஸினுடைய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் வந்து சர்வேலன்ஸில் வந்து இருக்கும். அதாவது நைட் ஆப்ரேஷன்ஸ்லேயும் ரொம்ப சூப்பராக டி நைன்டி டேங்க்ஸ் வந்து செயல்படும். அதனால தான் நம்மள்ட்ட இருக்கக்கூடிய டேங்க்ஸ்லேயே எது ரொம்ப அட்வான்ஸ்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா டி நைன்டி டேங்க்ஸ் வந்துட்டு சொல்கிறோம். அதனுடைய மொபிலிட்டி, ஃபயர் பவர் எல்லாமே வந்து டாப் கிளாஸ் அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம் நண்பர்களே. ஸோ இதோட இந்த வீடியோ வந்துட்டு நான் முடிச்சுக்கிறேன் நண்பர்களே. ரெண்டு டிஃபென்ஸ் நியூஸ் வந்து நம்ம பார்த்தோம், அது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். முதல்ல பேசினது ரொம்ப ஒரு முக்கியமான செய்தி. நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டரினுடைய வாகனத்தை காலிஸ்தானிகள் வந்து மறிக்கிறாங்க. அதை வந்து நம்ம எப்படி பார்த்துட்டு சும்மா இருக்கிறது? கண்டிப்பாக ஒரு நேஷ்னலிசம், ஒரு ஃபயர் அப்படின்றது ஒவ்வொரு இந்தியர்கள் மனதிலையும் வந்துட்டு அப்படியே பற்றிக்கணும். இந்த நாடுகள், மேற்கத்திய நாடுகள், குறிப்பாக இந்த அஞ்சு ஆங்கிலம் பேசக்கூடிய நாடுகள் எப்படிப்பட்ட நாடுகளாக இருக்கிறாங்க அப்படின்றத அவங்களுடைய நண்பர்களுக்கு மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ அவங்களுக்கும் இந்த ஒரு அவேர்னஸ் அப்படின்றது வந்துட்டு வரட்டும். ஸோ பேசிக்காகவே இந்தியன், சவுத் ஏஷியன்ஸ் அப்படின்னா அதை வந்து இன்ஃபீரியராக தான் இன்னமும் இந்த அஞ்சு நாடுகளையும் வந்துட்டு அவங்க பார்க்குறாங்க, முக்கியமாக யுனைடெட் கிங்டம், அமெரிக்கா போன்ற நாடுகள். அதனால் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, நேரடி எதிரியான பாகிஸ்தான் அப்புறம் சீனாவை கூட ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து நம்ம நம்பிடலாம், இல்லை புரிஞ்சுக்கலாம். ஆனால் இவனுங்களை எக்காரணத்தை கொண்டு முழுசாக நம்பவும் முடியாது, ப்ரிடிக்ட் பண்ணவும் வந்துட்டு முடியாது. அந்த தெளிவு நம்மளுடைய மக்களுக்கு வந்துட்டு வேணும். வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி நண்பர்களே. மறக்காமல் இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஜெய்ஹிந்த்.